வணக்கம் நண்பர்களே. இப்போ விஜயோட அந்த இன்சிடென்ட் நடந்தது நடந்தது அதில் பெரிய லெவலில் போகும். அரசியல் இல்லை இல்லைன்னு சொல்லி அரசியலில் தான் ஆகும். எப்படியும் பார்த்தீங்கன்னா நேற்று நிர்மலா சீதாராமன் வந்து போனாங்க. அவங்க நான் ரிப்போர்ட் தர போகிற மேலே இருந்தாங்க. இப்போ இந்த ஹேமா மாலினி எம்பியாக இருக்காங்க, அவங்க ஹிந்தியில் நடிப்பாங்க, தமிழகத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க உட்பட ஒரு குரூப் ஒரு ஃபைவ் சிக்ஸ் மெம்பர்ஸ் எம்பி வந்து அது அண்ணாமலை கருன்றனால அவரே அந்த மக்கள்கிட்ட கேட்டு அது இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு, அவங்களுக்கு அதை சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் நடக்க நடக்க விஜய் வந்து ஸ்டாலின் தரப்பு கவர்மெண்ட்டு சாடி தான் எல்லா இடத்துக்கும் போன மாதிரி ஆச்சுன்னு சொல்லி அவர் ஒரு சோகமான வீடியோ போடுறாரு. இப்படி இருக்கும்போது உடனே home secretary Amudha I A S with அந்த உளவுத்துறை டேவிஸ் தேவாசீர்வாதம் தேவாசீர்வாதம் உள உளவுத்துறை இப்போ அடிக்கடி ஃபெயில் ஆகிருக்கு ஃபெயில் ஆகிருக்கு சொல்லி அவர் அவர் தான் இப்போது தலைவர். அந்த அவரும் உட்காந்து இந்த அந்த கிளிப்பிங் எடுத்து எடுத்து விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ இதை அன்றைக்கி கேட்கும் போதே ஒரு ப இப்போ கூடி கோர்ட்டு கோர்ட்லேயும் மத்தியானம் ஏறிங்களா, அவர் நடிகர் வந்தாலே மாநாடு தானே, பத்தாயிரம் பேர் என்ன இருபதாயிரம் பேர் வருவாங்களே, எதுக்கு அந்த இடம் கொடுத்தீங்க? அப்போ முதல்ல கேட்குற இடத்த கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அப்போ சில பேர் சொல்கிறாங்க செந்தில் பாலாஜி கை இருக்கும், அங்கே ஏடிஎம்கே ஏடிஎம்கே நடத்தின இடத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்கே நடத்தின அவங்க கிளவராக கீழே வந்து வேலை பார்ப்பாங்க, கிளவராக மூட்டிட்டு போயிட்டாங்க. அப்போ எங்கள் ஆட்கள் அனுபவம் இல்லை, மாட்டிட்டாங்க. அதில் டிஎம்கேல அந்த செந்தில் பாலாஜி இருக்கா அதில் எதுவும் தெரியும். ஆனால் வந்தோடனே கரண்ட் கட் ஆகுது, செருப்பெல்லாம் யாரும் ரசிகர் வீச மாட்டான், இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த மாதிரி நிறைய விசாரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த கேங்கு மேலே கொண்டு போய் கொடுப்பாங்க டெல்லியில். ஸோ அவசர அவசரம் வீடியோ வருது. அப்போ ஒருத்தர் அப்போ அதில் பேசும்போது சூர்யான்ற அந்த எம்பி பிஜேபி இது கர்நாடகா சொல்கிற, அங்கேயும் கேரளா இந்த கர்நாடகாவில் இந்த மாதிரி ஒரு நபர் எம்பி வச்சாங்க, ஆனால் சார்ந்து சொன்னாங்க. இப்போ இந்த ரிட்டையர்டு அம்மா இங்கே வச்சுருக்காரு, அப்போ இவங்களும் என்ன சொல்லுவாங்க, அவர் தான் சொல்கிறாரு அந்த மாதிரி ஒரு நபர் கமிஷன்லாம் வந்து கவர்மெண்ட் சைடு தான் சொல்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி அவர் சொல்கிறார். அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து நீங்கள் யார் சொன்னீங்கன்னாக்கா இது பண்ண, இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது மட்டும் அவ்வளோ இது பண்ணாங்க திமுகவில், அதுக்கு எதிர்கட்சி தள்ளாக்கி. ஆளுங்கட்சியில் இருக்கும்போது அதை அது இது பண்ணாமல் வீடியோ போட்டால் இது பண்ணும் அப்படின்னு யாரோ யாரையோ கொஞ்சம் பேரெல்லாம் கைது பண்ணியிருக்கதாக தகவல்கள் வருது. ஸோ அவங்க உள்ளதை தானே எடுத்து சொல்கிறாங்க. அதில் அப்போ உடனே ஒருத்தர் பத்திரிக்கை சொல்கிறாரு, நீ நீங்கள் செய்யுங்க, நாங்கள் வந்து விளக்கம் கேட்போம், அப்படி இல்லைன்னா கோர்ட்டுக்கு போவோம். ஒருத்தர் கைது பண்ணி இப்போ கூடிய யூடியூப்பில் ஒருத்தர் கைது, அவன் விளக்கம் எதுக்கு விளக்கம் பண்ணி கைது கொடுங்க சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா கோர்ட்டுக்கு போய் சொல்கிறோம், அது ஒன்றும் பெரிய இது இல்லையே, நீ என்ன வேணால் பண்ணி யாரும் கேள்வியே கூடாதுன்னா ஜனநாயக நாடு, நீங்கள் நிருப நாளைக்கு வேறு யாரும் வர போகிறோம் அப்படிங்க சொல்லியிருக்காரு. இதில் இன்னொன்று சொல்கிறார், இப்போ இந்த இந்த சாராய இதெல்லாம் இருக்குது இல்லையா, சாராயம் டூப்ளிகேட் அது ரைட்டு கொண்டு பண்ணார், செந்தில் பாலாஜியில் பண்ணார். அந்த கஞ்சா இந்த அப்படின்னு மாதிரி அதெல்லாம் வந்து இப்போது இருபது இருபத்தி நாலு மணி நேரத்தில் போலீஸ் இது பண்ணிட முடியும். ஆனால் இவங்க கையை கட்டி வச்சுருக்காங்க. இப்போ அண்ணா அடிக்கடி அண்ணாமலை சொல்லுவார்ல, கையெல்லாம் கட்டப்பட்டிருக்கு கட்டப்பட்டிருக்குன்னு. அப்போ எங்கே போய் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஜல்லடை போட்டு இது பண்ணுறது, உடனே ஃபோன் பண்ணிடுவாங்க அப்படின்ற சொல்கிறாரு. அதான் நேர்மையான ஆஃபீஸரும் கரப்டட் ஆயிடுவாங்க டிஎம்கே பேரில் அப்படின்லாம் குறிப்பிட்றாரு. அப்படித்தான் இருக்குது. பல ஆஃபீஸர்ஸ் நேர்மையாக இருந்தவங்களாம் இப்போது இந்த மாதிரி. ஸோ இதில் வந்து எதுவுமே பண்ண முடியாமல் ஸ்தம்பிச்சிருக்கு. அதில் வந்து இதில் வந்து இந்த இவருக்கு வரும்னு தெரியும், உளவுத்துறைக்கு நாளை நேராக ஆட்கள் வரும் தெரியும். அவர் பெரிய வாகனம் விஜய், அப்போ பெரிய இடத்துலையே கொடுத்துருக்கலாம். அப்போ எடப்பாடி ப பண்ணார்னா அவர் அவங்களாம் கீழே உள்ள எஃபிஷியண்ட்டாக இருக்கிறனால அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க. இவர் இப்போ தான் வந்திருக்காரு. இவர் சரியாக இவரை தவிர ஆள் சரியாக இது பண்ணியா தெரியாது, அதனால் சிக்கிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணாங்க, ஏன்னா விஜய் கண்டு பயம் பிரச்சாரத்தில். கரெக்டாக அங்கேயே ஒரு நபர் இறந்தார் திருச்சியிலேயே. இங்கே இத்தனை பேர் ஆகிப்போச்சு, நாற்பத்தொன்று ஆகிப்போச்சு, இன்னும் அட்மிட்டடு. ஸோ என்ன இதுன்னு தெரியல, அவங்கெல்லாம் காப்பாற்றப்படணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. முழுக்க முழுக்க இதில் என்ன வேறு ஏதாவது அரசியல் தேடிருக்கா, விஜய் கண்டு பயம் இருக்கனால எதுவுமே தெரியல. சிபிஐ வேணும், அதான் இன்சிஸ்ட் பண்ண போகிறாங்க டெல்லியில். இப்போது இந்த ஹை ஹை லெவலில் சீனியர் கூடி ரெண்டு பேர் திமுக தரப்புலேருந்து அமைச்சர்கள் போய் டெல்லியில் பேசினாலும் பேசலாம், கண்டிப்பாக போவாங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு தான் சிபிஐ வரணும். இப்போ வந்து இதில் என்ன அல்டிமேட் வரும்னாக்க, இப்போ கூடி ராகுல் விஜய்கிட்ட பேசியிருக்காருன்றாங்க. உடனே கேரளாவில் அடுத்த கவர்மெண்ட் வரலைன்னா அதோட காங்கிரஸ் முடிஞ்சுது, மூணாற்று போகிறேன்னா அங்கேயுமே அதுக்காக சேர போகிறாரா, இல்லை பாதியாக உடஞ்சி இங்கேயும் எங்கேயுமா காங்கிரஸ் போக போகுதா, இல்லை அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறார் ஏடிஎம்கேயோட அப்படிங்கிறது இருக்குது. இது மெயினாக பார்க்கணும். இது ஒரு பக்கம் அரசியல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்மையான தெரியும்னா சிபிஐ வேணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்று இருக்குது, செந்தில் பாலாஜி ஜாமீன் ஏதாவது உறுதினா அந்த மாதிரி ஜாமீன் ரத்தம் கூடி பண்ணுவார் செந்தில் பாலாஜி. இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, போலீஸ் கையில் கட்டிப்பட்டிருக்கு இப்படின்னா பல விஷயத்துல எல்லாம் நடக்குது இல்லையா, பள்ளிக்கூட பசங்கள்லேருந்து அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து இந்த மாதிரி கஞ்சா பழம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படின்னா ஸ்டாலின் அவர் தார்மீக பொறுப்பேற்று பதவி வெளியே ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, அப்படி உட்கார என்ன அவசியம் இருக்குன்னு பத்திரிக்காரன் கேட்குறாங்க. இப்போ அங்கே டிஎம்கே இல்லாமல் தான் எல்லாமே சரியாகி வரும்ல, போலீஸ்க்கு கடமையை ஒழுங்காக செய்வாங்கள்ல, அவங்களையும் குறை சொன்னால் பத்திரிக்கை சீனியர் பத்திரிகையாளர் சொல்கிறார். பார்த்தா நாலரை வருஷத்தில் ஒன்றுமே நடக்கல, அது உண்மையோ அப்படின்னும் தெரியப்படுது. மக்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க டெல்லியில். அடுத்தடுத்து என்ன நடக்க போகலாம். அப்போ மூல காரணம் திமுக தான். அதிகாரி அவங்க பாட்டுக்கு வேலை செய்வாங்க, அவங்க நேர்மை அதிகாரி மாறுறது எல்லாத்துக்கும் காரணம் இதான்றது மக்கள் புலங்குறாங்க. அது அடுத்தடுத்து என்னன்றதை பார்க்கலாம். நன்றி.